Hi hello guys, welcome back to my channel. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு தோசைக்கு வந்துட்டு இப்போ சீக்கிரம் வந்துட்டு ஏதாவது பண்ணி சாப்பிடணும், இப்போ அர்ஜென்ட்டாக வெளியில் போயிட்டு வர பசிக்குது அப்படின்னா சரி சீக்கிரம் சட்னிக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் ரெடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த ஒரு டிப்ஸ் தான் இது. ஸோ ஃபுல்லாக நம்ம வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள், என்ன எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பூடை வந்து நல்லா உரித்து எடுத்துக்கணும். பூண்டை பூடை நல்லா உரித்து எடுத்துட்டு அதை போட்டு நல்லா வந்து நச்சுக்கிறணும். நல்லா நச்சுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா நச்சுக்கிறணும். நச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்து ஆயில் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். என்ன ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். நல்லெண்ணெய் இல்லாதவங்க வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்துட்டு லைட்டாக தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். எவ்வளோ நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா, இப்போ ரெண்டு மூணு பேருக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட நம்ம பூண்டு வந்து பூண்டு வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கணும். எவ்வளோ பேருக்கு செய்கிறோமோ அதுக்கு தக்கன நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஆயில் சே ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாம்பார் தூள் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இட்லி பொடி, ஆச்சி பொடி வாங்கியிருந்தீங்கன்னா ஸோ இட்லி பொடியும் சொல்லிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டில் உப்பு போட்டுறணும். நைஸ் உப்பு போட்டுட்டு நல்லா அதை வந்து நல்லா கிளறி விடணும். நல்லா அதை வந்து கிளறி விட்டுட்டு நம்ம வந்துட்டு அது வந்து நம்ம தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி தான் வெளியில் எங்கேயாச்சும் போகணும், ஸோ அவசரமாக வந்து சாப்பிடணும் அப்படின்னா நாங்கள் வந்து இந்த ரெசிபியை தாங்க செஞ்சு சாப்பிட்டு போவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, புதுசாக நம்ம நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ வந்துட்டு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.